Hey hi hello guys, எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒயிட் ரோஸ் அப்படின்ற ஒரு அண்டர்ரேட்டடான மூவி எப்படி இருக்குன்னு தாங்க பார்க்க போறோம். இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க. அவங்க ஒரு மர்மமான முறையில தன்னுடைய கணவரை இழக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு மக வேற இருக்கிறதுனால ஊருக்குள்ள கடன்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. ஒரு கடத்துல அவங்க மகளை இந்த கடன்காரங்கெல்லாம் சேர்ந்து கடத்திக்கிட்டு போக அவங்க கிட்ட இருந்து தன்னோட மகளை மீட்டு எடுக்கிறதுக்கு இந்த தாய் ஒரு விபரீத முடிவெடுக்கிறாங்க. உடனடியா காசு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு தவறான தொழில் பண்ணவும் ஒரு இடத்துக்கு போறாங்க. அப்படி ஒரு மர்ம நபரும் ராத்திரி நம்ம ஹீரோயினை அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போக அப்பதான் அந்த மர்ம நபர் யாருன்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெரிய வருது. அதுல பல ட்விஸ்டுகள் காத்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதுதான் இந்த கதையில விறுவிறுப்பா சொல்லியிருப்பாங்க. சோ இந்த படம் தியேட்டர்ல நிறைய பேர் மிஸ் பண்ணிருக்கலாம். இப்போ ஓடிடில இருக்கு. இந்த மாதிரியான சின்ன பட்ஜெட் படங்களுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. அதை ப்ரமோட் பண்ணதான் இந்த வீடியோவே. பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு ரெஸ்டாரண்ட் வாசல்ல ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு பொண்ணு நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணையும் ஒரு மர்ம நபர் வந்து தன்னுடைய கார்லயும் கூட்டிட்டு போறாரு. அப்படி தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த பொண்ணு கூடயும் கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாரு. ஆனா அந்த சமயத்துல அவர் கையில இருக்கிற ஒரு ஊசி எடுத்து அந்த பொண்ணுடைய கழுத்திலேயே போட்டு அந்த இடத்துலயே அந்த பொண்ணோட கதையை முடிக்கிறாருங்க. இப்ப அந்த பொண்ணுடைய உடலை ஒரு கவர்ல சுத்தி அங்கிருந்து தர தரந்து இழுத்துட்டு போறாரு. இந்த மர்ம நபர் யாரு, எதுக்கு இந்த மாதிரியான பெண்களை டார்கெட் பண்ணி இப்படி பண்றாருன்றத பின்னாடி பார்ப்போம். இங்க அப்படியே நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் முதல் நாள் வேலைக்கு போறாங்க. அவங்களுக்குள்ள அவ்வளவு பயம் இருக்கு. அப்படி ஒரு ராத்திரி சமயத்துல அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்லயே வந்து நிக்கிறாங்க. ஆமாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க அந்த மாதிரி ஒரு வேலைக்கு தாங்க போறாங்க. அவங்களோட வாழ்க்கை இப்படி மாறினதுக்கு அவங்க கணவர் தாங்க காரணம். சில மாசங்களுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருப்பாங்க. இது நம்ம ஹீரோயினோட பொண்ணு. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்க வெளிநாட்டுல இருந்து அவங்க கணவரும் ஒரு நாள் வீட்டுக்கு வராரு. அன்னைக்குன்னு நம்ம ஹீரோயினோட பிறந்த நாள் வேறங்க. பிறந்த நாளை கூட நம்ம ஹீரோயினோட கணவர் மறந்திருந்தாலும் அது எல்லாமே சர்ப்ரைஸ்ன்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தெரிய வருது. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டு போயிட்டு தன்னோட மனைவிக்கு கேக்கெல்லாம் வெட்டி அந்த கணவர் அப்படி பாத்துக்கிறாரு. சோ இப்படி இவங்க வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஒரு பிளாட்ல தாங்க இவங்க குடியிருப்பாங்க. அந்த பிளாட்டுக்கு கீழே சங்கீதா அப்படின்ற ஒரு பொண்ணு வேற இருப்பாங்க. அந்த சங்கீதா பொண்ணு தான் நம்ம ஹீரோயினுடைய ஒரே ஃப்ரெண்டுங்க. அப்படி ஒரு நாள் ஒரு வீக்கெண்ட்ல இவங்க மூணு பேரும் சேர்ந்து வெளியே போயிட்டு தன்னோட கணவர் கூடயும் நம்ம ஹீரோயின் பைக்ல வந்துகிட்டே இருக்கும் போதோ அந்த இடத்துல ஏதோ ஒரு தீவிரவாத கும்பலை பிடிக்கிறதுக்கு ஒரு போலீஸ் படை துப்பாக்கி சூடெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த பக்கம் வண்டி ஓட்டிட்டு வந்த நம்ம ஹீரோயினோட கணவருமே திகைப்படைஞ்சு அந்த ரோட்லயே நிக்க, அப்ப தீவிரவாதிய சுடுறதுக்கு பதிலா குறித்தவரி போலீஸ்காரங்க நம்ம ஹீரோயினோட கணவரை சுட்டுறாங்க. நெத்திலேயே குண்டு பாஞ்சி அவர் அந்த இடத்துலயே இறந்தும் போறாருங்க. இது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. யாரோ ஒருத்தனால தன்னோட கணவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா கூட பரவாயில்ல, போலீஸ்காரங்களால வந்திருக்கு, அதுவும் குறித்தவரி ஒரு ஆக்சிடென்ட் தான் இது, இது கேஸ் போட்டும் ஒன்னும் பண்ண முடியாது, அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வேற லவ் மேரேஜ் தான் பண்ணிருப்பாங்க. இப்ப அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறி ஆகுதுங்க. அதுல இருந்து நம்ம ஹீரோயின் வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரியும் முடிவு பண்றாங்க. தன்னோட மகளை வேற வளர்க்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டு வாடகை இருக்கு, அது பத்தாதுன்ட்டு ஹவுஸ் ஓனர் வேற வீட்டுக்கு வந்து அப்பப்போ சத்தம் போட்டுட்டு போக, அப்பதான் கீழ் வீட்டுல இருக்கிற அந்த சங்கீதா பொண்ணு வந்து நம்ம ஹீரோயினுடைய வீட்டு வாடகையெல்லாம் கட்டி கொஞ்சம் கொஞ்சம் ஹீரோயினுக்கும் ஹெல்ப் பண்றாங்க. அவங்க கிட்டயும் நம்ம ஹீரோயின் எங்கன்னா வேலை இருந்தா சொல்லுன்ற மாதிரி கேட்க, இன்னொரு பக்கம் தன்னோட அப்பா வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு வராங்க. முன்ன சொன்ன மாதிரி நம்ம ஹீரோயின் லவ் மேரேஜ் பண்ணதுனால அவங்க வீட்டுல இவங்களை முழுசா தலைமுழுகி இருப்பாங்க. நீ எல்லாம் என் பொண்ணே இல்ல, கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ள நீயே இங்க இருந்து போயிடுன்ற மாதிரியும் ஹீரோயினோட அப்பா ரொம்ப கடுமையா பேச, ஹீரோயினுக்கும் அங்க என்ன பண்றதுன்னு புரியாம அசிங்கப்பட்டு வெளியே வராங்க. இப்ப அவங்க ஃப்ரெண்டு சங்கீதாவும் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல நம்ம ஹீரோயினுக்கு வேலை வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல நம்ம ஹீரோயினும் அந்த சூப்பர் மார்க்கெட்ல வேலைக்கு போக, இப்ப அவங்க பொண்ணும் பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு மாறி அம்மா எப்பவுமே சூப்பர் மார்க்கெட்ல வேலை முடிச்சுட்டு வர வரைக்கும் அந்த சூப்பர் மார்க்கெட் வாசல்ல தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு நாள் நம்ம ஹீரோயினும் வேலை முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா அவங்க பொண்ணை காணுங்க. என்ன ஏதுன்னு பதறி போறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வருது. அவங்க கணவர் இருக்கிற சமயத்துல புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஏரியால இருக்கிற ஒரு பெரிய ரவுடி கிட்ட வந்து இவங்க கடன் வாங்கியிருப்பாங்க. அதுவும் பல பர்சன்டேஜ் வட்டிகளோட வாங்கியிருப்பாங்க. இப்ப அந்த வட்டி காசெல்லாம் திரும்ப கொடுக்க முடியாதனால தான் அந்த ரவுடி வந்து நம்ம ஹீரோயினோட பொண்ணை தூக்கியிருக்காங்க. ஹீரோயினும் அவங்க கிட்ட வந்து என்னோட பொண்ணை விட்டுரு, என் தலையை வித்தாச்சு இந்த காசை கொடுக்குறேன்ற மாதிரி எவ்வளவோ கெஞ்சி கேட்பாங்க. நான் எவ்வளவோ வார்னிங் உனக்கு கொடுத்து பார்த்துட்டேன், நீ கேட்கற மாதிரி தெரியல. உன் பொண்ணு என் கூட பத்து நாள் இருப்பா, பத்திரமா தான் பார்த்துப்பேன், அதுக்குள்ள காசை கொடுக்கலன்னா யாருக்குன்னா வித்துருவேன்ற மாதிரியும் மிரட்ட. இப்ப இவங்களுக்கும் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்னும் புரியல. இந்த நிலைமைய தன்னோட ஃப்ரெண்டு சங்கீதா கிட்டையும் சொல்ல, அப்பதாங்க இந்த சங்கீதா ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்றாங்க. உடனே காசு சம்பாதிக்கிறதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன், ஆனா அது உனக்கு செட் ஆகுமான்னு தெரியல. நான் என்ன வேலை தெரியுமா பண்றேன்? ஆமா, நான் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிப்பேன், அந்த மாதிரி ஒரு தொழில் தான் பாக்குறேன். நீயும் அந்த வேலைக்கு வந்தனா உன்னாலையும் சம்பாதிக்க முடியும்ன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதை கேட்கிற நம்ம ஹீரோயினுக்கு ஒன்னும் புரியல. இப்ப நம்ம ஹீரோயினுக்கும் அங்க வேற ஆப்ஷனும் இல்லைங்க. இந்த தொழிலுக்கு போனா மட்டும்தான் அவங்களால ஒழுங்கா சம்பாதிக்க முடியும், அந்த கடனை அடைச்சி பொண்ணு அந்த ரவுடி கிட்ட இருந்து மீட்க முடியும். தன்னோட பொண்ணு மேல பாரத்தை போட்டுட்டு இப்ப அவங்களும் அந்த தொழில அந்த சங்கீதா கிட்ட வரன்ற மாதிரியும் சொல்ல, அந்த சங்கீதாவும் ஒரு புரோக்கர் வச்சிருப்பாங்க. அந்த புரோக்கருக்கு கால் பண்ணி நம்ம ஹீரோயினோட போட்டோலாம் அனுப்பி எல்லாத்தையும் செட் பண்ணியும் கொடுக்குறாங்க. இதனால் தாங்க நம்ம ஹீரோயின் இப்போ அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம ஹீரோயினை தேடி ஒரு கஸ்டமரும் வராரு. ஒரு கார்ல வந்துட்டு அவர் கதவையும் திறந்து விட அந்த காருக்குள்ள நம்ம ஹீரோயினும் ஏறுறாங்க. ஆளு பாக்குறதுக்கே ரொம்ப தாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி பயங்கரமா இருக்காருங்க. அந்த பயத்தோடயே நம்ம ஹீரோயினும் அவரோட வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்குள்ள போன உடனே ஒரு மொரட்டு நாய் வந்து நம்ம ஹீரோயினை பார்த்து கொலையுது. நபரும் அந்த நாயை அடுக்கி உள்ள வரப்ப இப்ப நம்ம ஹீரோயினும் பயத்தோட உள்ள வராங்க. வீடு பாக்குறதுக்கே பந்தா பெரிய வீடு மாதிரி இருக்குங்க. இப்ப அந்த மர்ம நபரும் ஒரு பீர் பாட்டில எடுத்துட்டு நேரா வந்து சேர்ல உட்கார நம்ம ஹீரோயினும் ரொம்ப பயந்து போய் பாத்ரூம் எங்க இருக்குன்ற மாதிரி கேட்க அவரும் நேரா போங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இவங்களும் பாத்ரூம்குள்ள போறாங்க. நம்மளால இந்த விஷயத்த பண்ண முடியுமா, தெரியாம இப்படி வந்துட்டோமே, ரொம்ப பயமா இருக்கே, இவனை பார்த்தாலே சந்தேகமா இருக்கேன்ற மாதிரி நிறைய விஷயத்த யோசிக்கிறாங்க. அப்பதான் அவங்க ஹஸ்பண்ட் போட்ட அந்த கல்யாண மோதிரம் தன்னோட கையில இருக்கிறதையும் கவனிக்கிறாங்க. அந்த மோதிரம் வேற தெரியாம கீழே விழுதா. இப்ப அந்த ரிங்கை எடுக்கலான்னு அந்த பாத்ரூமுக்கு கீழே கைவிடுறாங்க பாருங்க. அந்த இடத்துல ஒரு பெண்ணுடைய விரல் இருக்குங்க. என்னது பெண்ணுடைய விரலா? You mean பாடியோட விரலா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்களா? ஆமா. அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கும் தெரியுது, இந்த நபர் சாதாரண ஆள் இல்ல, ஒரு சைக்கோவா இருப்பான் போல இருக்கு, இங்க கூட்டிட்டு வந்து எல்லா பொண்ணுங்களோட கதையும் முடிச்சிடுவான் போல இருக்குன்ற மாதிரியும் நடுங்க செய்யறாங்க. உடனடியா தன்னோட செல்போனை எடுத்து அந்த புரோக்கருக்கும் கால் பண்ண பார்க்க உள்ள சுத்தமா சிக்னல் கிடைக்கலைங்க. எவ்வளவோ சிக்னலுக்காக போராடி பாக்குறாங்க, சிக்னல் வராதனால இப்ப நூறுக்கும் கால் பண்ணி ஹெல்ப் கேட்கலான்னு பார்க்க இன்னொரு பக்கம் இந்த மர்ம நபரையும் காமிக்கிறாங்க. இவரும் அந்த இடத்துல பயங்கரமா குடிச்சிட்டு போதையாகி அங்க ஏதோ ஒரு பொண்ணை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கூட டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் கற்பனை பண்ணிக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோயின் நூறுக்கு கால் பண்ண உடனே அதை ஒரு இன்ஸ்பெக்டர் எடுக்கிறாருங்க. சொல்லுங்க என்ன வேணும்ன்ற மாதிரி கேட்க, சார் நான் ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேன், இங்க ஒருத்தன் என்ன போட்டு தள்ள பாக்குறான், இங்க சிக்னல் கூட இல்ல சார், எப்படின்னா வந்து காப்பாத்துங்கன்ற மாதிரி கேட்க, அவன் பாக்கிறதுக்கு தான் சைக்கோ மாதிரி இருக்கான்னு சொல்றீங்க, நீங்க எதுக்கு அவன் கூட போனீங்கன்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் பெரிய கதை சார், அவனோட பாத்ரூம்ல ஒரு பொண்ணுடைய விரலை நான் பார்த்தேன் சார், கண்டிப்பா பாத்ரூம்ல இருந்து வெளியே போனா என்னையும் அவன் போட்டு தள்ளிடுவான் சார், தயவு செஞ்சு காப்பாத்துங்கன்ற மாதிரி இவங்க எவ்வளவோ கெஞ்சுறாங்க. இப்ப அந்த இன்ஸ்பெக்டருக்கும் அந்த சீரியஸ்னஸ் புரியுதுங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களோட செல்போன்ல வேற சிக்னல் காமிக்க மாட்டேங்குது, நாங்க எப்படின்னா ட்ராக் பண்ணி எங்க போலீஸ் படையை அனுப்புறோன்ற மாதிரி சொல்ல, அதுக்குள்ள வெளியே இருந்த அந்த சைக்கோ இருக்காரு பாத்தீங்களா, அவரும் கதவை தட்டி என்னாச்சு, ஏன் பாத்ரூம்ல என்ன பண்றீங்க எவ்வளவு நேரம் அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம ஹீரோயின் கொஞ்சம் பயந்து நான் இப்பதான் குளிக்க போறேன்னு சொல்லிட்டு ஷவரெல்லாம் திறந்து விடுறாங்க. இங்க இந்த இன்ஸ்பெக்டரும் எப்படியோ லொகேஷனை கண்டுபிடிக்க, ஆனா துரைப்பாக்கம்னு மட்டும் தாங்க சிக்னல் காமிக்குது, துரைப்பாக்கத்துல எந்த இடம்னு காமிக்கல. அங்க இருக்கிற பெட்ரோல் கிட்டையும் துரைப்பாக்கத்துல இருக்கிற எல்லா ரோட்லயும் சந்தேகப்படுற மாதிரி யாருன்னா இருந்தா அரெஸ்ட் பண்ணவும் சொல்றாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட சிம் கார்டோட டீட்டெயில்ஸும் கொஞ்ச நேரத்துல கிடைக்க அந்த டீட்டெயில்லாம் அசோக் அப்படின்ற ஒரு நேம்ல தாங்க ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. அந்த பேரை கேட்ட உடனே இந்த இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் எமோஷனல் ஆகுறாரு. அசோக் யாருன்னா நம்ம ஹீரோயினுடைய கணவர் தான். அவங்க ஹீரோயினோட கணவர் ஒரு ஆக்சிடென்ட்ல போலீஸால தெரியாம சுடப்பட்டிருப்பார்ல, அப்படி தெரியாம சுட்டதே இந்த போலீஸ் டீம் தாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் கூட ஒரு லேடி போலீஸ் இருப்பாங்க, அவங்க தான் தெரியாம சுட்டிருப்பாங்க. நம்மளாலதான் அந்த பையன் இறந்துட்டான், இப்போ ஒரு பொண்ணு இந்த நிலைமையில கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரியும் அங்க அந்த இன்ஸ்பெக்டர் நினைக்கிறாரு. அதுவும் இப்ப அந்த சைக்கோ கூட மாட்டிக்கிட்டு இருக்கிற பொண்ணு தான் நம்மளால வாழ்க்கையே போனவ, அவளை எப்படின்னா காப்பாத்தி ஆகணும்ன்ற மாதிரி அப்பதான் இந்த கேஸ் கூடயும் நம்ம இன்ஸ்பெக்டருக்கு ஒரு கனெக்ட் ஆகுதுங்க. இப்ப ஒரு லேடி போலீஸுக்கும் இந்த இன்ஸ்பெக்டர் கால் பண்ணி வாட்ஸ்அப்ல ஒரு லொகேஷன் அனுப்பியிருக்கேன், அங்க போய் விசாரிச்சு சொல்லுங்கன்ற மாதிரி சொல்ல, இந்த லேடி போலீஸ் தாங்க தெரியாம நம்ம ஹீரோயினோட கணவரை சுற்றுப்பாங்க. இன்னொரு பக்கம் கண்ட்ரோல் ரூம்லயும் திவ்யான்ற பேர்ல எந்த கால் வந்தாலும் எனக்கு கனெக்ட் பண்ணுங்கன்ற மாதிரியும் சொல்றாரு. இங்க இந்த லேடி போலீஸும் அந்த புரோக்கர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து பாக்குறாங்க. நம்ம ஹீரோயின் திவ்யாவோட போனுக்கு கடைசியா கால் பண்ண நம்பரையும் எடுத்து கொடுத்துட்டு நீ தான் அவளுக்கு கடைசியா கால் பண்ணிருக்க, நீங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்றீங்கன்ற மாதிரி கேட்கும் போது தான் அந்த புரோக்கரும் தாங்கெல்லாம் சேர்ந்து தொழில் பண்றோன்ற மாதிரியும் ஒத்துக்கிறாரு. அந்த திவ்யா பொண்ணு இன்னைக்குதான் முதல் வாட்டி வேலைக்கு வந்தா, ஏதோ ஒரு மர்ம நபர் தான் வந்து அவளை கூட்டிட்டு போனா, பாக்கத்துக்கு புது கஸ்டமர் மாதிரி தான் இருந்தான், அவனோட டீட்டெயில்லாம் எனக்கு தெரியாது, காசு வாங்கிக்கிட்டு ஹீரோயினை அனுப்பி வச்சுட்டேன்ற மாதிரியும் அந்த புரோக்கர் சொல்றாரு. இப்ப அந்த புரோக்கர் கிட்ட அந்த சைக்கோ உன்கிட்ட கால் பண்ணி தானே வேணும்னு கேட்டிருப்பான், அப்படி அவனோட நம்பர் இருக்கான்னு கேட்க இந்த புரோக்கரும் அந்த சைக்கோவோட நம்பரை கொடுக்க இப்ப அந்த நம்பரை வாங்கி இந்த இன்ஸ்பெக்டருக்கும் இந்த லேடி போலீஸ் அனுப்புறாங்க. இங்க நம்ம ஹீரோயின் திரும்பி கால் பண்றாங்க. திரும்பி இந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட எப்படின்னா காப்பாத்துங்க, எங்க இருக்கீங்கன்ற மாதிரி கேட்க கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கோம் சார், அவன் கதவை தட்டிக்கிட்டே இருக்கான் சார், நான் இப்ப கதவை திறக்கலனா கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள வந்து என்ன எதனா பண்ணிடுவான் சார்ன்ற மாதிரியும் இவங்க பயப்படுறாங்க. பக்கத்துல எதனா பீங்கா இருக்கான்ற மாதிரி கேட்க அப்பதான் பாத்ரூம்ல இந்த ஃபிளஷ் பண்ற ஒரு பீங்கா இருக்கு அப்படின்னு ஹீரோயினும் சொல்ல அதை எடுத்து கையில வச்சுக்கோங்க, அவன் உள்ள வந்த உடனே அவன் மண்டையை உடைச்சிட்டு அங்க வந்து தப்பிச்சிருங்கன்ற மாதிரியும் அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்படி இவங்களும் அந்த பீங்கா எடுத்து வச்சுக்கிட்டு ஓரமா இருக்க இங்க இந்த மரம் வெட்டுறதெல்லாம் வச்சு இந்த சைக்கோவும் அந்த பாத்ரூம் கதவெல்லாம் உடைச்சிக்கிட்டு உள்ள வர உள்ள வந்த உடனே நம்ம ஹீரோயின் அந்த பீங்காவை வச்சு இந்த சைக்கோவோட மண்டையை உடைக்கிறாங்க. ஆனாலும் இந்த சைக்கோக்கு ஒன்னும் ஆகலைங்க. அவர் இன்னமும் பூஸ்டப் ஆகி அங்க நம்ம ஹீரோயினை துரத்தி துரத்தி துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் தப்பிக்கலான்னு பார்க்கும் போது ஒரு சுத்தியல் எடுத்து நம்ம ஹீரோயினோட மண்டையும் உடைச்சு அங்க இருந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு பாத்ரூம்லயும் கட்டி வைக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து ஏதோ கடைக்கும் அந்த மர்ம நபரான அந்த சைக்கோ கிளம்புறாரு. ஆல்ரெடி இந்த சைக்கோவுடைய போன் நம்பர் எல்லாம் போலீஸ்காரங்க ட்ராக் பண்ணதுனால அவர் போற திசையை நோக்கி இந்த இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போறாரு. அப்படி ஒரு கட்டத்துல இன்ஸ்பெக்டரை பார்த்து இந்த மர்ம நபர் சைக்கோவும் தப்பிக்க எப்படியோ இந்த இன்ஸ்பெக்டரும் அந்த சைக்கோவை துரத்தி பிடிக்கிறாரு. ஒரு கட்டத்துல ஒரு கத்தியை வச்சு இந்த இன்ஸ்பெக்டரை குத்துனாலும் இந்த இன்ஸ்பெக்டர் ஒரு துப்பாக்கியை வச்சு அந்த சைக்கோவை அங்கேயே சுட்டு ஒரு வழியா பிடிக்கிறாருங்க. அப்படி பிடிச்சி பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்லையும் கூட்டு போய் சேர்க்கிறாரு. இப்ப இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்டையும் அந்த லேடி போலீஸ் வந்து எதுக்கு உங்க உயிரையே கொடுத்து அந்த பொண்ணை காப்பாத்தணும், உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணான்னு கேட்க, உங்களுக்கு இல்ல நமக்கு தெரிஞ்ச பொண்ணு, நம்ம ஒரு கேஸ் எடுக்கும் போதோ தெரியாம ஒருத்தனை சுட்டுட்டோம்ல, அவனுடைய பொண்டாட்டி தான் அந்த பொண்ணு, பாவம் நம்மளால தான் அவன் வாழ்க்கை இப்படி ஆச்சு, அதனால நம்ம தான் காப்பாத்தணுன்ற மாதிரியும் இந்த இன்ஸ்பெக்டர் சொல்ல இந்த லேடி போலீஸும் எமோஷனல் ஆகுறாங்க. இங்க ஒரு லேடி டாக்டர் காமிக்கிறாங்க. அவங்களுமே வந்து இப்ப மயக்கத்துல இருக்கிற அந்த மர்ம நபர் சைக்கோ இருக்காரு பாத்தீங்களா, அவரையும் வந்து அட்டன் பண்ண வர அவரை பார்த்த உடனே அவங்களும் ரொம்ப பயந்து ஐயோன்னு கதறி இந்த வார்டை விட்டு வெளியே வராங்க. இத போலீஸ்காரங்களும் கவனிக்கிறாங்க. எதுக்கு அந்த சைக்கோவை பார்த்த உடனே நீ பயந்தன்ற மாதிரி கேட்க, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது சார், அவனோட பேரு திலீப், அவ என்னோட காலேஜ்ல என் கூட தான் சார் படிச்சான், ரொம்ப மோசமானவன்னு சொல்லி அவங்க ஒரு கதையை சொல்றாங்க. இந்த திலீப் காலேஜ்ல படிக்கும் போதே எப்பவுமே அமைதியாவும் சைலண்டாவும் ரெண்டும் ஒண்ணுதானோ, சரி யாரு கூடயும் பேசாமையும் தான் இருப்பாராம். அப்படி ஒரு கட்டத்துல அவங்க காலேஜ்ல அவங்க கிளாஸ்ல இருக்கிற சுவாதின்னு ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு அழகா இருப்பா. அவளை இந்த திலீப் லவ் பண்ணா. அவ எங்க போனாலும் பின்னாடி எதுவுமே பேசாம இவன் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பான். கிளாஸ் எடுக்கும் போது கூட அந்த பொண்ணை மேல கீழேன்னு ரொம்ப தப்பா பார்ப்பான். ஒரு நாள் வாத்தியார் தான் அதை கண்டுபிடிச்சு திலீப்புக்கு பயங்கரமா வார்னிங் பண்ணாங்க. ஒரு கட்டத்துல அந்த சுவாதி பொண்ணுக்கு வேற ஒரு பையன் கூட காதல் வந்தது. அது இந்த திலீப்புக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு நாள் அந்த பையனும் இந்த சுவாதி பொண்ணும் ஹோலி அன்னைக்கு கொஞ்சம் நெருக்கமா இருக்க அதை இந்த திலீப் பார்த்துட்டு அங்கேயே அந்த பையனுடைய மூஞ்சைய குழப்பி விட்டுட்டான். அதுக்கப்புறம் பிரின்சிபலும் கூப்பிட்டு இந்த திலீப்புக்கு கடைசி வார்னிங்லாம் கொடுத்து அங்கிருந்து அனுப்புனாங்க. ஒரு நாள் இந்த சுவாதி பொண்ணு லவ் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த பையன் ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொல்லி இந்த சுவாதியும் சூசைட் அட்டம் பண்ணா. அவளை அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்தாங்க. ஆனா அவ அங்க பிழைக்கல, அங்கேயே இறந்துட்டா. அப்பதான் சார் பார்க்க கூடாத ஒரு மோசமான காட்சியை நான் பார்த்தேன். அந்த சுவாதி பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் அவளை மார்ச்சுரிக்கு கூட்டு போய் வச்சிருந்தாங்க. அப்ப அந்த மார்ச்சுரிக்கு இந்த திலீப் போயிருக்கான். அவ உயிரோட இருக்கும் போது தான் தான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பொண்ணு கூட சந்தோஷமா இருக்க முடியல. அட்லீஸ்ட் செத்ததுக்கு அப்புறமாச்சு நம்ம சந்தோஷமா இருக்கலான்ற மாதிரி அந்த திலீப் முடிவு பண்ணி அங்க சுவாதி ஒரு பிணம்னு கூட பார்க்காம அந்த பிணத்தையே ரொம்ப கொடூரமா கெடுத்திருக்கான் இந்த திலீப். அதை நான் என்னோட கண்ணால பார்த்தேன் சார். பார்த்த உடனே உடம்பெல்லாம் நடுங்கிருச்சு. அதை அந்த திலீப்பும் பார்த்துட்டான். அவ என்னையும் போட்டு தள்ளுறதுக்கு அங்க துரத்திக்கிட்டு வந்தான். எப்படியோ நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போயிட்டு இந்த விஷயத்த சொல்லி இந்த கேஸை பெருசாக்கி அந்த திலீப்பை தூக்கி மென்டல் ஹாஸ்பிட்டல்லையும் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இப்பவும் அவன் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பான்னு பார்த்தா இங்க வந்திருக்கான் சார். என்ன பார்த்தா அவனோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு நான் தான் காரணம்னு என்ன எதனா பண்ணிடுவான், என்ன காப்பாத்துங்கன்ற மாதிரியும் இந்த லேடி டாக்டர் சொல்றாங்க. இப்ப அங்க இருக்கிற காமன் டாக்டர் கிட்டையும் விசாரிக்கும் போதும் இந்த மாதிரி செத்து போன இனத்துக்கு கூட ஒன்னா இருக்கிற சில பேர் இருக்காருங்க. அதெல்லாம் அவங்களோட நோயா இருக்கும். அந்த நோயை யாராலையுமே கியூர் பண்ண முடியாது. அப்படி ஒரு நோயில தான் இந்த திலீப்போ பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இங்க இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க அந்த பாத்ரூம்ல இருந்து கண்முழிக்கிறாங்க. எப்படியோ அங்க இருக்கிற கத்தியும் எடுத்துக்கிட்டு கையில இருக்கிற கயிறையும் அறுத்துட்டு அந்த வீட்டை விட்டு தப்பிக்க பாக்குறாங்க. அப்பதான் பாத்ரூம்ல அந்த ரிங் மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ அவங்க வெட்டிங் ரிங்கையும் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டு காம்பவுண்டையே எகிரி குதிச்சு தப்பிக்கிறாங்க. இங்க போலீஸ்காரங்களும் நம்ம ஹீரோயினுடைய பொண்ணை பத்தி விசாரிச்சு அங்க லோக்கல் ரவுடி அவங்க பொண்ணை கடத்தி வச்சிருப்பான்ல, அந்த லோக்கல் ரவுடி கிட்டையும் அந்த லேடி போலீஸ் வந்து அந்த லோக்கல் ரவுடி கால்லையே சுட்டு அங்க இருந்து ஹீரோயினோட பொண்ணையும் மீட்டு எடுக்கிறாங்க. இங்க இந்த திலீப் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறாருங்க. அப்படி அந்த இடத்துல அந்த லேடி டாக்டர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களையும் பார்த்து அவங்களோட கதையை அங்கேயே முடிச்சிட்டு இப்ப அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிக்கிறாரு. இப்ப இந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப எப்படின்னா திலீப் கிட்ட இருந்து நம்ம ஹீரோயினை காப்பாத்தணும். அடுத்ததா இந்த திலீப் நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளதுக்கு தான் கிளம்பிருக்காரு. இங்க நம்ம ஹீரோயினுமே போயிட்டு ஒரு மெடிக்கல் ஷாப்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த மெடிக்கல் ஷாப்ல ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க. அந்த தாத்தா வேற ஆர்மிக்காரருங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த ஏரியால ஒரு மோசமான சைக்கோ இருக்கான், அவ என்ன போட்டு தள்ள பாக்குறான், எப்படின்னா காப்பாத்துங்கன்ற மாதிரி சொல்ல இப்போ அதே மெடிக்கல் ஷாப்புக்கு இந்த திலீப்பும் வராருங்க. ரொம்ப நாளாவே அவர் அந்த மெடிக்கல்ஸ்ல தான் வந்து எதனா வாங்குவாரு. அங்க இருக்கிற பாட்டி அம்மாவும் திலீப்பை தன்னோட பேர மாதிரி பாப்பாங்க. அப்படி ஒரு பாசத்துலதான் நம்ம ஏரியால ஏதோ சைக்கோ இருக்கானா, இங்க இருக்கிற பொண்ணை போட்டு தள்ள பாக்குறான்னு சொல்லி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து ஒளிஞ்சிருக்காப்பா அப்படின்ற மாதிரி அந்த திலீப் கிட்ட சொல்ல அந்த சைக்கோவே தான் தான் அப்படின்னு சொல்லி அந்த மெடிக்கல் ஷாப்போடைய ஷட்டரையும் மூடிட்டு ஒரு சுத்தியலை எடுத்து அந்த பாட்டிய அங்கேயே இந்த திலீப் கதையை முடிக்கிறாருங்க. அடுத்ததா உள்ள வந்து நம்ம ஹீரோயினை போட்டு தள்ளலான்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த ஆர்மிக்காரரான அந்த தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, அவரு கண்ணோட வந்து நிக்கிறாரு. இப்ப அவரையும் அங்க திலீப் முடிச்சிட்டு அடுத்ததா நம்ம ஹீரோயினையும் போட்டு தள்ள துரத்திக்கிட்டு போக அதுக்குள்ள அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வந்து குவிறாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோயின் அங்க இருந்து பயந்து ஓடி ஒரு சுடுகாட்டுக்கு போறாங்க. அங்க இந்த இன்ஸ்பெக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் இந்த திலீப்பை சேஸ் பண்ணிக்கிட்டு போக இப்ப இவங்க மூணு பேருமே அந்த சுடுகாட்டுல இருக்காங்க.
அப்படி இந்த திலீப் நம்ம ஹீரோயினை பொறுத்தல போக அந்த திலீப்போட கண்ணுக்கு நம்ம ஹீரோயின் இவர் காதலிச்சிருப்பாரு பாத்தீங்களா, அந்த சுவாதியா தாங்க தெரிஞ்சிருக்கும். அப்படி இவர் இது வரைக்கும் நிறைய பெண்களை கூட்டிட்டு வந்து அவர் காதலிச்ச பொண்ணை சுவாதிய நினைச்சுக்கிட்டு அவங்கள கொன்னுட்டு அவங்க கூட ஒன்னா இருந்திருக்காருங்க. ஓப்பனிங் சீன்ல கூட ஒரு விஷயத்த காமிச்சிருப்பாங்கல்ல, அதுவும் இந்த திலீப் பண்ண விஷயம்தான். இதை எல்லாமே அங்க தெரிய வர இந்த இன்ஸ்பெக்டரும் இந்த திலீப்பை இங்கேயே முடிச்சிடலான்ற மாதிரி நினைக்க, ஆனா திலீப் இன்ஸ்பெக்டரோட கழுத்தை போட்டு நெரிக்கிறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயின் அங்க வந்து இந்த மண்ணாள்ற கடப்பாரியை எடுத்து நம்ம திலீப்போட மண்டையிலேயே நாலஞ்சு வாட்டி அடிக்கிறாங்க. அதுல ஒரு வழியா இந்த திலீப் அங்கேயே மடிகிறாருங்க. அவ்வளவுதாங்க, திலீப்போட சாம்ராஜ்யத்துக்கும் அங்க முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. எப்படியோ இந்த சம்பவத்துல இருந்து நம்ம ஹீரோயினும் போலீஸ்காரங்களோட உதவியோட தப்பிக்கிறாங்க. இப்ப போலீஸ்லயே ஒரு அக்கௌண்டண்டா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி நம்ம ஹீரோயின் அவங்க பொண்ணை பார்த்துக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படியே இந்த படத்தோட கதை முடியுதுங்க. நான் ரொம்ப ஷார்ட்டா தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். படமா பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.